இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்டு 40 லட்சம் ரூபாய் அபராதமும் 6 மாத சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ள தனது கணவரை மீட்க நடவடிக்கை எடுக்கக் கோரி ராமநாதபுரம் ஆட்சியரிடம் மீனவரின் மனைவி கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளார். ஏற்கனவே தங்கள் குடும்பம் கடனில் சிக்கி தவிக்கும் நிலையில் தனது கணவர் யாசினை மீட்பதற்கு மத்திய மாநில அரசுகள் உதவ வேண்டும் என்று மீனவரின் மனைவி கனிஷ்கா கூறியுள்ளார்.
டிசம்பர் 8ஆம் தேதி கடலுக்கு மண்டபத்தில் கடலுக்கு போனாங்க. கடன்பட்டு வட்டிக்கு வாங்கித்தான் போட்டு நான் வேலைன்னா பார்த்து அப்பந்தான் அனுப்புனது. அனுப்பி ஒரு வாரத்துக்குள்ளே இலங்கை சிறையால் பிடிபட்டுட்டாங்க. பிடிபட்டு ஆட்களை விட்டுட்டாங்க. என் கணவர் டிரைவர்னால 6 மாசமும் 40 லட்சம் அபராதமும் போட்டுட்டாங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் இருக்கு, எந்த உதவியும் இல்லை. என் கணவரை மீட்டு தரணும். அவங்களோட இருக்கு. இந்த அன்னைக்குன்னு பார்த்து இன்னொரு போட்டும் பிடிபட்டுச்சு. அவங்க பேர் பத்திரப்பேன். அவங்களும் அவங்க ரொம்ப முடியாதவ தானே. அது 2 பேரும் மீட்டு தர சொல்லி மிக தாழ்மையாக கேட்டுக்கிறேன்.
அரசு பேருந்து மோதி கை மற்றும் கால்களை இழந்த நபருக்கு இழப்பீடு வழங்காத போக்குவரத்து துறையின் 2 பேருந்துகளை ஜப்தி செய்தது நீதிமன்றம். ஈரோடு மாவட்டம் புதூர் பகுதியைச் சேர்ந்த கார்த்திகேயன் 2012ஆம் ஆண்டு அரசு பேருந்து மோதி கை மற்றும் கால்களை இழந்து வாய் பேச முடியாமல் சிகிச்சை பெற்று வருகிறார். கடந்த 2018ஆம் ஆண்டு கார்த்திகேயனுக்கு இழப்பீட்டுத் தொகையாக 37,48,211 ரூபாய் வழங்கக் கோரி நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இத்தனை ஆண்டுகளாகியும் போக்குவரத்து துறை கார்த்திகேயனுக்கு இழப்பீடு வழங்காததால் நீதிமன்ற உத்தரவின் பேரில் 2 அரசு பேருந்துகளை நீதிமன்ற ஊழியர்கள் ஜப்தி செய்துள்ளனர்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள தொழிற்சாலைகளின் நிர்வாகிகள் தொழிலாளர் விரோத போக்கை கடைபிடிப்பதாக குற்றம் சாட்டி CITU சார்பில் பேருந்து நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில செயலாளர் ஆ. சவுந்தரராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சாம்சங் தொழிற்சாலையில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட தொழிலாளர்களை மீண்டும் பணியில் சேர்க்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோஷங்களை எழுப்பினர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.